பிரச்சனைகளை பேசி தீர்க்கிறதா ஏசி தீர்க்கிறதா? ஏசி தீர்க்கவே முடியாதுங்க, பேசி தாங்க தீர்க்க முடியும். எங்க மதத்தை பத்தி எங்க இடத்துல கேள்வி கேளுங்க, நாங்க பதில் சொல்றோம் என்று துணிச்சலாக சொல்பவர்கள் முஸ்லீம்கள் மட்டும்தான். வேற எந்த மதத்தவரும் மற்ற சமுதாயத்தவரை அழைத்து தங்கள் மதத்தை பற்றி கேள்வி கேளுங்கள் என்று சொல்கிற நிகழ்ச்சி நான் இதுவரைக்கும் பார்த்ததில்லை. ஏன் சிறு வயது பெண்ணான ஆயிஷாவை முடித்தார்கள் என்று கேள்வி கேட்கிறேன். இப்ப பேசின சப்ஜெக்டை தான், பேசின சப்ஜெக்ட் வேற, பேசின சப்ஜெக்ட்ல பதில் கேள்வி கேட்கணும், கேள்வி எழுப்பணும். அதை விட்டுட்டு எங்கேயோ போறீங்க. என்ன அர்த்தம்? இதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா? இப்போ நம்ம என்ன முடிவு வர வேண்டியிருக்கு? உங்களுக்கு இஸ்லாத்தை பத்தி ஒன்றும் தெரியாது, உங்ககிட்ட வேற கேள்வி இல்லை, இதை தவிர வேற கேள்வி இல்லை. இந்த பலதார மணத்தையும் ஆயிஷா நாயகியுடைய திருமணத்தையும் தவிர கேள்வி கேட்பதற்கு உங்களிடத்துல ஒரு கேள்வி இல்லை என்ற முடிவுக்கு வர வேண்டியிருக்கு. இந்த ஒரு கேள்வியை வச்சே இஸ்லாத்தை வீழ்த்திடலாம் நீங்க நினைக்கிறீங்க. நீங்கள் இந்த ஆயிஷா நாயகியுடைய திருமணத்தை பற்றி உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அந்த காணொலியை பார்த்த பின்னர் உங்கள் விமர்சனங்களை அனுப்பியிருக்க வேண்டும். அது மோசம் மோசம்னு சொன்னீங்க, அதுக்கு பதில் சொல்லியாச்சு. அந்த பதிலை ஏத்துக்கிட்டீங்களா இல்லையா? இல்லைன்னா என்ன, அங்க என்ன அந்த உரையில என்ன குறை? இது ஒரு அறிவுபூர்வமான அணுகுமுறையா? இப்பவும் சொல்றேன், விமர்சனம் செய்யலாம், ஆனால் இழிவுபடுத்தக்கூடாது. விமர்சனம் என்பது வேறு, இழிவுபடுத்துதல் என்பது வேறு. பிறர் வணங்குகின்ற அல்லாஹ் அல்லாதவற்றை நீங்கள் திட்டாதீர்கள். மற்றவங்க வணங்குகின்ற அல்லாஹ் அல்லாதவற்றை நீங்கள் திட்டாதீர்கள். அவ்வாறு செய்தால் அவர்கள் அறியாமையினால் நீங்கள் வணங்குகின்ற அல்லாவை திட்டுவார்கள். எந்த மதத்தையும் திட்டி எல்லாம் அழிச்சிட முடியாது. அந்த மதத்துல நல்ல கருத்துக்கள் இருந்தால் யாராலும் அந்த மதத்தை அழிக்க முடியும். அந்த மதம் பலவீனமான மதமாக இருந்தால் தானாகவே அழியும், தானாகவே அழியும். ஆனால் ஒரு உறுதியற்ற ஒரு செடியை சாதாரண ஒரு காற்று கூட சாய்த்துவிடும். ஆக அந்த மரம் அதனுடைய உறுதியிலே நிற்கிறது. அதே போல ஒவ்வொரு சித்தாந்தமும் ஒவ்வொரு மதமும் வலுவுள்ளதாக இருக்கும் என்றால் அவர்களை வீழ்த்திவிட முடியாது. உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும். பிரச்சனைகளை பேசி தீர்க்கிறதா ஏசி தீர்க்கிறதா? ரெண்டு வழி இருக்கு. பேசி தீர்க்கலாம், ஏசி தீர்க்கலாம். ஏசி தீர்க்கவே முடியாதுங்க, பேசி தாங்க தீர்க்க முடியும். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில சிலர் பார்த்து விட்டு பலர் பார்க்குறாங்க, அதுக்கு நம்ம நன்றி சொல்றோம். எல்லாருமே இந்த நிகழ்ச்சியை பார்க்குறாங்க, நிறைய பேர் பார்க்குறாங்க. கிறிஸ்தவ சகோதரர்கள் நிறைய பார்க்குறாங்க, அது நமக்கு புரியுது. வகுப்புவாத சக்திகளும் இதை பார்க்குறாங்க, புரியுது. இப்படி பல பேர் பார்க்குறாங்க. அந்த வகையில் அவர்களுக்கு நாம் நன்றி சொல்கிறோம். முதலாவதாக ஒன்றை புரிஞ்சுக்கிடுங்க, இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்துபவர்கள் முஸ்லீம்கள் மட்டும்தான். எங்கள் மதத்தை பற்றி எங்கள் இடத்துல கேள்வி கேளுங்க, நாங்கள் பதில் சொல்கிறோம் என்று துணிச்சலாக சொல்பவர்கள் முஸ்லீம்கள் மட்டும்தான். வேறு எந்த மதத்தவரும் மற்ற சமுதாயத்தவரை அழைத்து தங்கள் மதத்தை பற்றி கேள்வி கேளுங்கள் என்று சொல்கிற நிகழ்ச்சி நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. ஆனால் இவங்க வந்து எப்படி நடந்துக்கிறாங்க இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியின் போது என்பதுதான் நமக்கு மிகவும் வேதனை தருவதாக இருக்கிறது. நாம் ஒரு குறிப்பிட்ட தலைப்பில் பேசுகிறோம், அதை குறித்து விவாதிக்கிறோம். அதற்கு பின்னாலே பின்னூட்டம் போடுபவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? அந்த தலைப்பில் அவர்கள் விவாதிக்க வேண்டும், அதில் உள்ள நிறைய குறைகளை பற்றி சொல்ல வேண்டும். ஆனால் என்ன செய்கிறார்கள்? அதை விட்டு விடுவது, அதை பற்றி எதுவுமே சொல்வதில்லை. வேறு ஒரு விஷயத்திற்கு போய் பேசுவது. உதாரணத்துக்கு நாம் ஏதாவது ஒரு ஏகத்துவத்தை பற்றி பேசி வைத்துக் கொள்ளுங்கள், விட்டுட்டு அதை பற்றி எதுவுமே பதில் சொல்லாம நபிகள் நாயகம் ஏன் 9 மனைவிகளை முடித்தார்கள், ஏன் சிறு வயது பெண்ணான ஆயிஷாவை முடித்தார்கள் என்று கேள்வி கேட்கிறது. இப்போ பேசின சப்ஜெக்டை தான், பேசின சப்ஜெக்ட் வேற, பேசின சப்ஜெக்ட்ல பதில் கேள்வி கேட்கணும், கேள்வி எழுப்பணும். அதை விட்டுட்டு எங்கேயோ போறீங்க. என்ன அர்த்தம்? இதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா? இப்படியா யாராவது செய்வாங்க? ஒரு கூட்டம் நடக்குதுன்னு வைங்க, இந்த நிகழ்ச்சி பற்றி உங்கள் கேள்விகள் கேளுங்கன்னா அவர் பேசின தலைப்பு விட்டு வேற ஏதோ ஒரு கேள்வி கேட்டால் என்ன நினைப்பார்? என்ன இப்போ என்ன இப்படி கேள்வி கேட்குறாரு? இப்போ நம்ம என்ன முடிவு வர வேண்டியிருக்கு? உங்களுக்கு இஸ்லாத்தை பற்றி ஒன்றும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அல்லது உங்ககிட்ட வேற கேள்வி இல்லை, இதை தவிர வேற கேள்வி இல்லை. இந்த பலதார மணத்தையும் ஆயிஷா நாயகியுடைய திருமணத்தையும் தவிர கேள்வி கேட்பதற்கு உங்களிடத்துல ஒரு கேள்வி இல்லை என்ற முடிவுக்கு வர வேண்டியிருக்கு. இல்லாட்டா இந்த ஒரு கேள்வியை வச்சே இஸ்லாத்தை வீழ்த்திடலாம் நீங்க நினைக்கிறீங்க. வேற ஒன்றும் பேச வேண்டாம், இந்த ஒண்ணு பேசினாலே இஸ்லாம் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. இதெல்லாம் வந்து உங்களுடைய கற்பனை உலகிலே நீங்கள் சந்திக்கிறீர்கள் என்றுதான் அதற்கு பொருள். ஆகவே இந்த பலதார மணத்தை பற்றியும் ஆயிஷா நாயகியுடைய திருமணத்தை பற்றி விரிவாக பேசிவிட்டோம். அதை ஒளிபரப்பும் செய்தாகிவிட்டது. நீங்கள் இந்த ஆயிஷா நாயகியுடைய திருமணத்தை பற்றி உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அந்த காணொலியை பார்த்த பின்னர் உங்கள் விமர்சனங்களை அனுப்பியிருக்க வேண்டும். யாருமே அனுப்பலையே. அது மோசம் மோசம்னு சொன்னீங்க, அதுக்கு பதில் சொல்லியாச்சு. அந்த பதிலை ஏற்றுக்கிட்டீங்களா இல்லையா? இல்லைன்னா என்ன, அங்கே என்ன அந்த உரையில என்ன குறை, என்ன தவறு, அதை நீங்கள் சொல்லியிருக்க வேண்டும். அந்த சமயத்தில் மௌனம். பின்னர் சில நாள் கழித்து மீண்டும் ஆயிஷா நாயின்னு ஆரம்பிக்கிறது. இது ஒரு அறிவுபூர்வமான அணுகுமுறையா? இப்பவும் சொல்றேன், நான் ஆற்றின உரை இன்னும் வீடியோவில் இருக்கு, நீங்கள் எடுத்துக்கலாம். அல்லது அது புஸ்தகமாக வந்துருச்சு. நீங்கள் வேணும்னா முகவரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புத்தகத்தை அனுப்புவதற்கும் தயார். புத்தகத்தை படித்து விட்டு உங்கள் விமர்சனங்களை நீங்கள் எழுதி அனுப்பினாலும் வரவேற்க தகுந்ததான். அதை நான் இங்கே உரையாக நிகழ்த்தி விடுவேன் உங்கள் ஆட்சேபங்களோடு. ஆக இதுதான் ஒரு நாகரீகமான ஒரு பண்பாடான முறையாக இருக்குமே தவிர எது பேசினாலும் அதை பற்றி கண்டுகொள்ளாமல் நேரடியாக பெருமானாருடைய திருமணத்திற்கு வந்து விடுவது என்பது ஒரு அறிவுபூர்வமான அணுகுமுறையாக இருக்க முடியாதாகவே இனியும் அதை தொடர வேண்டாம் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக விமர்சனங்களை வைக்கிற போது கண்ணியம் தேவை. விமர்சனம் செய்யலாம், ஆனால் இழிவுபடுத்தக்கூடாது. விமர்சனம் என்பது வேறு, இழிவுபடுத்துதல் என்பது வேறு. குர்ஆன் இதை ரொம்ப தெளிவாக எங்களை கற்றுக் கொடுத்துருக்கு. பிறர் வணங்குகின்ற அல்லாஹ் அல்லாதவற்றை நீங்கள் திட்டாதீர்கள். மற்றவங்க வணங்குகின்ற அல்லாஹ் அல்லாதவற்றை நீங்கள் திட்டாதீர்கள். அப்படி திட்டினா என்ன நடக்குங்கிறதையும் சொல்லுது. அவ்வாறு செய்தால் அவர்கள் அறியாமையினால் நீங்கள் வணங்குகின்ற அல்லாவை திட்டுவார்கள். அதுதான் நடக்கும். அவன் மதத்தை பழிச்சு பேசுனா அவன் திருப்பி நம்ம மதத்தை திருப்பி பழிச்சு பேசுவான். ஆக விமர்சனம் செய்தால் இந்த பிரச்சனை வராது. ஆனால் கண்ணிய குறைவாக பேசுகிற போது இவன் அவன் மதத்தை திட்ட, அவன் இவன் மதத்தை திட்ட, பகைதான் வளரும், பகைதான் வளரும். அங்கே எந்த உண்மையும் புரியாது, சத்தியத்தை விளங்கி கொள்ள முடியாது. ஆகவே இந்த அணுகுமுறையெல்லாம் விட்டுருங்க. கண்ணியமாக பேசுவதற்கு பழகிக் கொள்ளுங்க. அடுத்து இன்னொன்னையும் புரிஞ்சுக்கிட்டோம், எந்த மதத்தையும் திட்டி எல்லாம் அழிச்சிட முடியாது. அந்த மதத்துல நல்ல கருத்துக்கள் இருந்தால் யாராலும் அந்த மதத்தை அழிக்க முடியும். அந்த மதம் பலவீனமான மதமாக இருந்தால் தானாகவே அழியும், தானாகவே அழியும். எப்படி ஒரு உறுதியான மரத்தை வேகமான ஒரு புயல் காற்று கூட சாய்க்க முடியாது, ஆனால் ஒரு உறுதியற்ற ஒரு செடியை சாதாரண ஒரு காற்று கூட சாய்த்துவிடும். ஆக அந்த மரம் அதனுடைய உறுதியிலே இருக்கிறது. அதே போல ஒவ்வொரு சித்தாந்தமும் ஒவ்வொரு மதமும் வலுவுள்ளதாக இருக்கும் என்றால் அவர்களை வீழ்த்திவிட முடியாது. அதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக நாம் சில வாதங்களை சொல்லிவிட்டதுனாலேயோ, அந்த மதத்தின் ஸ்தாபகரை குறித்து சில கருத்துக்களை சொல்லிவிடுவதனாலேயோ, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சனம் செய்து விடுவதனாலேயோ அந்த மதத்தை அழித்து விடலாம் என்று எண்ணுவது கற்பனை. அது தோல்வியில் தான் அது முடியும். ஆகவே இந்த அணுகுமுறைகள் எல்லாம் சரியான அணுகுமுறைகள் அல்ல. ஆகவே இவற்றை விட்டுவிடுங்கள். ஒன்று, ஆற்றப்பட்ட உரைக்கு நேரடியாக வாருங்கள், அதுக்கு பதில் சொல்லுங்கள். விமர்சனம் செய்தாலும் அறிவுபூர்வமாக விமர்சனம் செய்யுங்கள், கண்ணியமாக விமர்சனம் செய்யுங்கள். இதுதான் நல்ல அணுகுமுறையாக இருக்கும். ஆகவே நாம் எல்லோருக்கும் சொல்லிக்கொள்வது, நாம் பிரச்சனைகளை ஏசி தீர்க்க முடியாது, பேசித்தான் தீர்க்க முடியும். ஏசிக்கொண்டிருந்தால் வெப்பம்தான் உண்டாகும், வெளிச்சம் உண்டாகாது. ஆகவே நாம் ஒளியைத்தான் ஏற்ற வேண்டும், வெப்பத்தை உண்டாக்குவதல்ல நம்முடைய நோக்கம். ஆகவே நம்முடைய இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சி அறிவுபூர்வமானதாகவும் ஆரோக்கியத்தை தருவதாகவும் உள்ளத்திற்கு தெளிவை தருவதாகவும் இது அமைஞ்சிட்டால் எல்லோருக்கும் பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த திட்டுதல், விமர்சனம், மோசமான வகையில் விமர்சனம் செய்தல், எந்த கேள்வி கேட்டால் எந்த கேள்விக்கு கொண்டு போகுதல், இந்த அணுகுமுறைகளை விட்டுவிடுவது நல்லது. அன்புக்குரிய நேயர்களே, உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கேள்வி கேட்க விரும்பினால் உங்கள் கேள்விகளை கீழ்கண்ட தொலைபேசிக்கு வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் அனுப்பி வையுங்கள். தெளிவாகவும் சுருக்கமாகவும் எழுதி அனுப்ப வேண்டும். நீண்ட பத்தியை நீங்கள் எழுதினால் எங்களுக்கு சிரமமாக இருக்கும். தெளிவான முறையில் சுருக்கமாக எழுதி அனுப்புங்கள். ஒரே ஒரு நிபந்தனை, முஸ்லீம் அல்லாதவர்கள் மட்டும்தான் கேள்வி கேட்க வேண்டும். முஸ்லீம்களுக்கு கேள்வி கேட்பதற்கு வேறு பல வாய்ப்புகள் இருக்கின்றன. பள்ளி வாயிலில் கேட்டுக்கொள்ளலாம், இமாம்களை சந்தித்து கேட்டுக்கொள்ளலாம். ஆகவே இந்த இடம் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கானது. ஆகவே முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் உங்கள் கேள்விகளை எழுதி அனுப்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.